அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கர் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டம் மற்றும் கவலைகள் இருக்குதோ, அதே போல் பண வரவில் தடைகள் இருக்குதோ, அதாவது பணம் வந்து கைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு காரணத்தினால அது நமக்கு கிடைக்காமையே போயிடும். அது வந்து நம்ம யார்கிட்டயாவது பணம் கேட்டிருந்து அவங்க தரேன் தரேன்னு சொல்லி தராமல் போயிருக்கலாம். அல்லது உங்ககிட்ட யாராவது பணம் வந்து வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி உங்ககிட்ட தராமல் வந்து தள்ளி போட்டுட்ருக்கலாம், அல்லது ஏமாத்துற மாதிரி கூட இருக்கலாம். எந்த மாதிரி இருந்தாலும் சனிக்கிழமை நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் இருந்து வந்த அந்த மணி பிளாக்கேஜஸ் வந்து ரிமூவ் ஆகும். மேலும் கடன் கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை எந்த சனிக்கிழமை நாளில் வேணாலும் செய்யலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். சரிங்களா? சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா போதும். இப்போ அதுக்கான வேலைகளை நீங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா இப்போ கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் அதை வந்து நம்ம தலகாணிக்கடியில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் நூல் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக ரெட் கலர் நூல் தான் நமக்கு தேவைப்படுது. சிவப்பு நிற நூல் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை நிற நூல்லையே கொஞ்சம் குங்குமத்தையும் தண்ணீர் பன்னீர் இதில் ஏதாவது ஒன்று கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அப்படியே தோய்த்து எடுத்தீங்கன்னா அது வந்து ரெட் கலராக வந்து மாறிடும். இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒரு 7 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அந்த மொட்டு பகுதியில் தான் விதைகள் வந்து இருக்கும். சரிங்களா? அதனால தான் மொட்டோட கிராம்பாக வந்து எடுத்துக்க சொல்லுது. 7ங்கிற கணக்கில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நூல் கிராம்பு இதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போது இந்த நூலில் ஸ்டார்டிங்கில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. சரிங்களா? எதுவுமே கட்டாமல் சும்மா ஒரு முடிச்சு வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு கிராம்பு வைங்க. வச்சு ஒரு கிராம்பை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி பூ கட்டுற மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இன்னொரு கிராம்பையும் அதே மாதிரி சுற்றி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதே போல் இடைவெளி கொஞ்சம் விட்டு விட்டு இந்த 7 கிராம்பையும் வந்துட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போது முடிக்கும் போதும் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் விட்டு வெறும் முடிச்சியாக ஒன்று போட்டோம். அதே மாதிரி இப்போ முடிக்கும் போதும் வெறும் முடிச்சியாக ஒன்று வந்துட்டு போட்டுக்கணும். அதாவது கிராம்பு இல்லாத வெறும் முடிச்சியாக கொஞ்சம் தள்ளி வந்து போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கிராம்புகளோட நம்ம போட்டது மொத்தம் 7 முடிச்சு. ஸ்டார்டிங்கில் ஒன்று எண்டிங்கில் ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு எக்ஸ்ட்ரா 2 முடிச்சு, மொத்தம் 9 முடிச்சு இருக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
இப்போது இதை வந்து நீங்கள் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இது கூட ஏதாவது ஒரு காசு பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. எந்த நாணயமாக வேணாலும் எடுத்துக்கலாம். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபான்னு எது வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கண்களை மூடி மனதார உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து வர வேண்டிய பணம் கைக்கு வரணும், அதே போல் எனக்கு நிறைய பணத்தடை இருக்குது, கை கட்டுறது வாய் கட்டலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கணும். எனக்கு இந்த பிரபஞ்சத்தில் எங்கேருந்தெல்லாம் பணம் வரணுன்னு இருக்குதோ அங்கேருந்தெல்லாம் என்னை தேடி பணம் வரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கும்போது அது உங்களுக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு. ஒருத்தங்க கிட்ட பணம் கேட்டிருக்கிறீங்கும்போது அவங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வரவேண்டிய சொத்து உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வந்து சம்பள பாக்கி வந்து வச்சுருக்கிறாங்க, அதை கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போனவங்க உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு கொண்டு போயிட்டு உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுருங்க. இந்த காசு, இந்த கிராம்பு முடிச்சு இதையும் கொண்டு போயிட்டு தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நைட்டு அதில் படுத்து நீங்கள் தூங்குற மாதிரி இருக்கும். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் குளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசு எடுத்து உங்களுடைய பீரோவில் அல்லது பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. செலவு பண்ணாத மாதிரி ஏதாவது ஒரு அடையாளத்தோடு வைங்க. அதாவது பீரோவில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுக்க மாட்டீங்க, அது பாட்டுக்கு பத்திரமா இருக்கும். பர்ஸில் வச்சா மற்ற சில்லறை காசோட மிக்ஸ் ஆகிட்டு நம்ம எடுத்து செலவு பண்ணிடுவோம். அதனால் ஏதோ ஒரு பேப்பரோ இல்லை துணியிலையோ கூட நீங்கள் சுற்றி கூட வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடையாளப்படுத்தி அந்த காசை வச்சுக்கோங்க. இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களுடைய தலை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 7 முறை, அதாவது கிளாக் வைஸில் 7 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 7 டைம்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்துட்டு சுற்றிட்டு ஒரு 2-3 கற்பூரத்தை போட்டு இந்த கிராம்பை ஒரு காலியான மண்ணகலில் போட்டு அப்படியே வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ கற்பூரம் ஏறி ஏறிய இந்த கிராம்பும் பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே செய்யலாம், ஹால்லேயே வச்சு கூட செய்யலாம். வெளியில் போய் செய்யணுன்ட்டுலாம் இல்லை. ஹால்லேயே உட்காந்துட்டு நீங்கள் உங்களுக்கு சுற்றி போட்டுட்டு ஒரு மண்ணகலில் இதை ரெண்டையும் போட்டு எரித்து அப்படியே நீங்கள் முன்னாடி உட்காந்து கூட பார்க்கலாம். இப்போ இந்த கிராம்பு எரிய எரிய இதுலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வரும். அந்த நறுமணத்தை நீங்கள் நல்லாவே வந்து நுகருங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா எரியணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 சொட்டு நெய் சேர்த்துக்கிட்டீங்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா எரியும், மிச்சமில்லாமல் எரிஞ்சு முடிக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நல்லா எரிஞ்சு முடித்த பிறகு இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுருங்க. அந்த மண்ணகலை கழுவிட்டு வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. விளக்கேற்றுறதுக்கு வேணாம், வேறு ஏதாவது இது மாதிரி எரிக்கிற பரிகாரம் சொல்லுவேன் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் இந்த சனிக்கிழமைன்ட்டு மட்டும் இல்லை, ஒவ்வொரு வார சனிக்கிழமையுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்குறது அப்படிங்கிறது சீக்கிரமாகவே உங்களுக்கு 100% பலனை வந்து கொடுக்கும். வர வேண்டிய பணமும் கைக்கு வரும். அதே மாதிரி மணி பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கி தடையில்லாத பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போய் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் கூட உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். சக்தி வாய்ந்த எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கணும், பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்து நாளை நாளில் அதையும் செஞ்சு பலனடையுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.